KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு அருமையான ஒரு கதை. சரி, ஒரு முறை கங்கை கரையில் நல்ல இருட்டாயிட்டே வருது. அந்த நேரத்தில் ஒரே ஒரு படகு தான் இருக்குது. எல்லாரும் வந்து அக்கறையை நோக்கி போகணும். அப்போ அந்த படகு வந்து நிரம்பி வழியுது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரங்க மட்டுமே அந்த படகுக்கு காசு கொடுத்து படகை வந்து அவங்க எல்லாருமே அதில் ஏறி உக்காந்துருக்காங்க. அப்போ ஒரு சாது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரும் ஓடி வராரு இந்த படகுல ஏறுறதுக்காக. ஏன்னா அவரும் வந்து அந்த பக்கம் கரையை நோக்கி அவர் போகணும். உடனே இந்த படகுல இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க, அப்பா நில்லுப்பா, உனக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை, நாங்கள்லாம் நிறைய பணம் கொடுத்து இதில் ஏறி இருக்கோம், உன்ன மாதிரி அன்னக்காவடிக்கெலாம் அதில் இடம் கிடையாது, போ போ அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த துறவி வந்து அப்படியே கெஞ்சுறார். அந்த சாது அவங்கக்கிட்ட காலை பிடிக்காத குறையா, தயவுசெய்து நான் அந்த பக்கம் கூட்டு போய் விட்டுருங்க, மழை வரா மாதிரி இருக்குது, நான் அந்த பக்கம் போயிட்டேன்னா எனக்கு காத்தால என்னுடைய பூஜைகள் எல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு சரியாக இருக்கும், என்னுடைய குடில் வந்து அந்த பக்கம்தான் இருக்குது, நான் காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் வந்தேன், தயவுசெய்து என்னை வந்து நீங்கள் அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருங்கன்னு. முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போது இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த படகோட்டி வந்து அவருக்கு இவரை தெரியும், அடிக்கடி வந்து இவர் அவரை பார்த்துருக்காரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி சரி சாதுவே இங்கே வாங்க, நீங்கள் அந்த பக்கம்லாம் உட்கார வேண்டாம், என்னுடைய இருக்கையில் உட்காந்துக்குங்க, நான் நின்றுக்கிட்டே படகை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தன்னுடைய இருக்கையை கொடுக்குறாரு. படகோட்டியோடைய இருக்கை எங்கே இருக்குன்னா அந்த போட்டோடைய கடைசியில் இருக்கும், நுனியில் இருக்கும். அதில் இவர் அப்படியே கூச்சப்பட்டு கொஞ்சம் தான் இருக்க இடம் வேணும்ன்ட்டு அவர் அங்கே வந்து உட்கார போகிறாரு தெரிஞ்சோடனே எல்லாம் அப்படி நகர்ந்து நகர்ந்து எல்லாம் பரப்பி உட்காந்துக்கிறாங்க. அவருக்கு கீழே காலை வைக்க கூட இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் அப்படியே முட்டிங்கால் போட்டு அந்த அந்த இடத்துல இத்தினூண்டு இடத்துல அப்படியே அமைதியாக உட்கார்றாரு. ஆனாலும் இவங்கெல்லாம் வந்து எங்கேருந்து வந்தா இந்த பரதேசி, இந்த மாதிரி ஆட்களை வந்து படகுக்குள்ளே ஏறவே விடக்கூடாது, நாளைக்கே நம்ம வந்து கிராம சபையை கூட்டி இந்த மாதிரி வந்து படகுல பணம் கொடுத்து ஏறும்போது பணம் இல்லாதவன் ஒருத்தன் ஏறுனா அந்த படகோட்டியை வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம எந்த வித படகும் ஓட்டாதபடிக்கு அவனுக்கு நம்ம ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே வராங்க. படகோட்டி அந்த பக்கம் நின்று ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால அவன் இதெல்லாம் வந்து சட்டை பண்ணல. ஆனால் அதை விட நம்ம சாதுவும் இதை வந்து சட்டை பண்ணவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் காதில் விழக்கூட இல்லை. அப்படி இப்படி உட்கார்ந்த உடனே தன் மனசு பூரா அவர் என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணா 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 கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவங்க என்னென்னமோ பேசி அவனும் அவன் மூஞ்சும் அவன் மேலே ஒரு துர்நாற்றம் வருது, எத்தனை நாள் ஆச்சோ அவன் குளிச்சு தெரியல, அவன் கையில் இருக்க பைய பாரு, அந்த பையே ஒரு துர்நாற்றம் வீசுது, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக பேசிகிட்டே வராங்க. வேணும்ன்ட்டு ஒரு குழந்தை வந்து போட்டில் வந்து மலஜலம் வந்து கழிச்சிடுது. அதை கூட தொடச்சி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆள் இருக்கிற பக்கமாக தூக்கி போடுறாங்க. அவருக்கு எந்த உணர்வுமே இல்லை. அவருக்கு இவங்க பேசுனதும் தெரியல, தன்னை அவங்க இழிவாக வந்து நடத்துறதும் புரியலை, அவருக்கு எதுவுமே தெரியல. அவர் கண்ணை மூடி அப்படியே அவர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீக மார்க்கத்தில் அப்படியே அந்த தன்னுடைய மனசில் அந்த பகவானை நிறுத்தி அப்படியே பகவானை நோக்கி போயிடுறாரு. அவருக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. இப்படியே இருக்கும்போது அவங்களுக்கு கோபம் வந்துடுது. என்ன நம்ம இவ்வளோ சொல்கிறோம், அவன் கண்ணையே திறக்காமல் உட்காந்துருக்கான், இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து அந்த முதுகு பக்கம்லாம் சேர்ந்து அவரை போய் இன்னும் தள்ளி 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 ஓரத்துக்கு தள்ள ட்ரை பண்ணுறாங்க. அவர் அந்த போட்டுடைய விளிம்புக்கே அவரை வந்து நகர்த்திடுறாங்க. அப்போவும் அவர் கண்ணு திறக்கல. உடனே ரொம்ப கோபம் வருது ஒரு பணக்காரருக்கு. இவன் சரியான அழுத்தக்காரனாக இருக்கானேன்னு சொல்லிட்டு கையில் ஒரு தடி வச்சுருக்காரு. இந்த தடியால் ஒன்று போடுறாரு. அப்போவும் அவர் கண்ணை திறக்கல. இப்படி வந்த உடனே என்ன தான் பண்ணுறது, இவன் இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அராஜகமாக உட்காந்துருக்கான் பாரு, எவ்வளோ ஒரு வைராகியம் அவனுக்கு. நம்ம இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ திட்டுறோம், மலை ஜலத்தை கூட மேலே தூக்கி போட்டோம், அப்பவும் ஆசையில் கொம்பால் அடித்த நகரில் இவனை கூண்டு கட்டாக தூக்கி அப்படியே இந்த கங்கையில் போட்டுடலாம், முதல்ல சாப்பிடட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி அவரை வந்து தூக்கி தண்ணியில் போட முயற்சிக்கிறாங்க.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ, நம்பர் 414, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை 600123. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
அந்த நேரத்தில் பெரிய ஒரு அசரீரி கேட்குது. ஏன்னா பகவானுக்கு எப்போவுமே தன்னுடைய பக்தனை யாராவது ரொம்ப துன்புறுத்துனாங்கன்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் அவர் கண்டிப்பாக இக்கட்டு கொடுப்பாரு. நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுது மேம், நான் கூட தான் பகவானை ரொம்ப நேசிக்கிறேன், நிறைய கும்பிடுறேன், ஆனால் இன்னும் எனக்கு விடிவு காலம் வரலையே அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக, அதாவது ஒரு ஹிந்தியில் ஒரு பாட்டு இருக்கும், நம்ம மீராபாய் மாதிரி கும்பிடலையோ என்னமோ, நம்ம ருக்மிணி மாதிரி அவருக்கு சாப்பாடு கொடுக்கலையோ என்னமோ, யசோதா தாய் மாதிரி நம்ம அரவணைக்கலையோ என்னமோ, அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு உண்மையான அன்பு அவர் மேலே செலுத்தினா கண்டிப்பாக நமக்கு விமோச்சனம் இருக்குது. சரி, இந்த கதைக்கு வரேன். இப்போ வானத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு இடி முழக்கத்தோட ஒரு அசரீரி கேட்குது. சாதுவே, நீ என் பக்த, உன்னை எல்லாரும் இவ்வளோ இழிவுபடுத்துகிறாங்க, நீ வாயை திறந்து இவங்களெல்லாம் தண்ணியில் தூக்கி போடுன்னு சொல்லு. இதோ இந்த நொடியில் அவ்வளோ பெரிய நான் கங்கையில் தூக்கி போடுறேன், இவ்வளோ பெரிய அந்த முதல்ல சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அசரீரி குரல் கேட்டப்போ தான் இவர் அப்படியே அதிர்ந்து கண்ணை திறக்கிறார் இந்த சாது. அதுக்குள்ளே இவங்களாம் நடுநடுங்கி போயிடுறாங்க. வானத்திலிருந்து இப்படி ஒரு அசரீரி பெரிய இடி மின்னல் மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். உடனே இந்த துறவி சொல்கிறாரு, இல்லை இல்லை பகவானே வேண்டாம், எல்லாருமே உன் குழந்தைங்க தானே, எல்லார் மனசுலையும் நீ இருக்க இல்லையா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிச்சிடு, தயவுசெய்து அவங்கள தண்டிச்சிடாத, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த அசரீரியும் அதோட சைலண்ட் ஆகிடுது. ஸோ எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு அவமானம் ஆயிடுது.
எப்படி நம்ம இவ்வளோ துன்புறுத்தணும், ஆனால் இவர் கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, மனசு கலங்காமல் நம்ம மேலே துவேஷம் வைக்காமல் நம்மளை மன்னிக்க சொல்லி பகவான்கிட்ட கேட்டுட்டாருன்னு சொல்லி எல்லாருமே அவர் காலில் விழுந்து கும்பிடுறாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தத்துவம் புரியுதுன்னா, எவ்வளோ பேர் நமக்கு தீங்கு செய்யலாங்க, அதுக்காக நாமும் அவங்களுக்கு பதிலுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா அது இல்லைங்க அதுக்கு உண்டான பதில். நம்ம அவங்கள மன்னிச்சு பரவாயில்ல நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லி அவங்கள விட்டுடுங்க. பாருங்கள், உங்களுக்கு ஒரு நிறைய மன அமைதி கிடைக்கும். போக போக உங்கள் வாழ்க்கை அவங்கள விட செழிப்பாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கதையும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஸ்ரீராமச்சந்திர பிரபு, அதாவது பட்டாபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து காட்டு வழியாக வந்துட்டுருக்கார். அப்படி வரும்போது எங்கேயோ ஒரு பாதாளத்தில் யாரோ வந்து ரொம்ப டீப்பாக முணங்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு அவர் காதில் கேட்டுகிட்டே இருக்கு. இது யார், இது யாரோ என்னுடைய பக்தனுடைய குரல் மாதிரி இருக்கே, என்னது இது, என் பக்தனுக்கு வந்து அந்த மாதிரி பாதாளத்தில் அவனுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப யோசனையாக இருக்குது. சரி, யார் தான் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு குதிரையை திருப்பிட்டு அந்த பக்கம் போய் பார்த்தா விபீஷணனை கட்டி போட்டு ரொம்ப துன்புறுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது பயங்கரமாக அவருக்கு சாட்டி அடிக்கெல்லாம் கொடுத்து. ராமருக்கு ஒரே ஆச்சரியம். நான் அவருக்கு வந்து அந்த ராவணனை வதம் பண்ணதுக்கப்புறம் அந்த லங்காபுரிக்கு அவனை ராஜாவாக்கி இதை நல்லபடியாக பார்த்துக்கோன்னு சொல்லி விபீஷணனுக்கு நான் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வந்தேனே, அந்த விபீஷணன் ஏன் இங்கே வந்து கட்டுண்டு இவ்வளோ பேர் அடிக்கிற அளவுக்கு இவ்வளோ பேர் துன்புறுத்துகிற அளவுக்கு ஆளானான்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்கள கூப்பிட்டு என்னப்பா ஆச்சுன்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த ஆள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அவன் சரியான ஒரு ராட்சசன், ஒரு தடவை எங்களுடைய ஊர் பக்கமாக வந்தான், வந்தவன் ஒரு வயசானவர், அவர் அன்றைக்கி மௌன விரதங்கிறதுனால அவருக்கு பதில் சொல்ல முடியல, காதும் சரியாக கேட்காதனால இவர் என்ன சொன்னார்னு புரியல, அவர் தலை குனிஞ்சிட்டு அந்த பக்கமாக போயிட்டார். உடனே இந்த ராட்சச கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் தன் காலால் அந்த பெரியவரை வந்து எட்டி உதைச்சான். அவர் வந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டார். அவரை நாங்கள்லாம் தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதனால தான் இவனுக்கு வந்து சரியான தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்து கீழே போட்டிருக்கோம். ஆனால் எவ்வளவோ அடித்து பார்த்துட்டோம், விஷம் கொடுத்து பார்த்துட்டோம், என்னென்னமோ தண்டனை கொடுத்துட்டோம், ஆனால் சாகவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஸ்ரீராமச்சந்திர பிரபுக்கு ஞாபகம் வருது, விபீஷனுக்கு பட்டம் சூட்டினதுக்கப்புறம் பல ஆண்டுகள் அவர் உயிரோடு இருப்பதற்காக அவர் வந்து அவரை ஆசீர்வதிக்கிறார். ஸோ அத்தனை ஆண்டுகள் முடியாமல் அவருக்கு வந்து சாவு வராது. பட் அதே சமயம் தன்னுடைய ஒரு பக்தன் இந்த தப்பு பண்ணிட்டதை நினச்சோன்னா அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அவர் தெரிஞ்சு பண்ணலை, அந்த ஆள் வந்து மௌன விரதம் அப்படிங்கிறது விபீஷணனுக்கு தெரியாது. என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு வயதான முதியவரை தன் காலால் எட்டி உதைச்சது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய பாவம். ஆனால் அதுக்கான தண்டனை அவர் அனுபவிச்சிட்டாலும் தானும் அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி, ஐயா நீங்கள் வந்து அவரை மன்னிச்சிருங்க, அவரை விட்டுருங்க, என்ன இருந்தாலும் அவர் என்கிட்ட அபயம்னு வந்தார், அவருக்கு வந்து நான் தான் புத்திமதி சொல்லி அவர் நல்ல இடத்துல வச்சுருந்தேன், ஆனால் நான் சரியாக சொல்லி கொடுக்க தவறிட்டேனோ என்னமோ தெரியல, அதனால் இதுக்கு என்ன பிராயச்சித்தமோ அந்த பிராயச்சித்தத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமச்சந்திர பிரபு விபீஷனுக்காக அந்த பிராயச்சித்தத்தை ஏற்றுக்கிறாரு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த கதைகள்லாம் எதுக்காக இருக்குது அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து பேச தெரியுதோ இல்லை காது கேட்குதோ இல்லை கண்ணு தெரியலையோ, இந்த மாதிரி பல பேரை நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். அவங்கள நம்ம வந்து உதாசீனப்படுத்தவே கூடாது. நான் ரோட்டில் பல பேர் பார்க்குறேன், நாயை வந்து கல்லால் பயங்கரமாக அடிக்கிறாங்க, அது பசிக்காக அலையுது, அதுக்கு நம்மளால் ஒன்றும் கொடுக்க முடியல. அதே சமயம் ஸ்கூட்டரில் போகும்போது நாய் ஓடி வந்து கடிக்குதுன்னா சும்மாவா இருக்க முடியும், எட்டி உதைக்க தானே வேணும்னு நீங்கள் சொல்லலாம். நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் முன்னாடியே நம்ம ப்ளூ கிராஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஏரியாவில் நிறைய நாய் இருக்குது எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லணும். இல்லைனா என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே பாபம் தான் நம்ம தலையில் வந்து விழுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு தத்துவ கதைகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எல்லா தத்துவமே ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுது, யாரையுமே நம்ம வந்து நோகடிக்கக்கூடாது, யார் மனசையும் நம்ம புண்படுத்தக்கூடாது. அதை கடைப்பிடிச்சா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.